கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தொடர்ந்து நாம் யோவான் சுவிசேஷத்திலிருந்து சிறு சிறு தியானங்களை நாம் சிந்திப்பதற்கு தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் 1ஆம் அதிகாரம் 13 முதல் வாசிக்கிறேன். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இந்த 13, 14 வசனங்கள் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி பிறக்கிறார்கள் அல்லது எப்படி தேவனுடைய பிள்ளையாக பிறப்பது என்பதை வெளிப்படுத்துகிறது. முதலாவது, ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளையாக பிறந்த நாம் எந்த வயதிலோ நாம் இந்த இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நாம் அவரை நம்புகிறோம். ஒரு சிலர் 10 வயதுக்குள்ளாகவே அவரை அழைத்து ஆண்டவராக நம்பி ஏற்றிருப்பார்கள். சிலர் 20, சிலர் 30, சிலர் 40, சிலர் 70, இப்படி வயது மாறும். ஆனால் எந்த வயதில் அவர்கள் இயேசுவை நம்பி தங்கள் உள்ளத்தில் கூப்பிட்டார்களோ அப்பொழுது அவர்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள். இந்த மாற்றம் இரத்தத்தினால உண்டாகல. அப்படின்னா வம்சாவளியாக தாய் தகப்பனுடைய இரத்தத்தினால அது வரல. மாமிச சித்தம், அதாவது மனுஷீகத்தில் மனிதன் ஏற்படுத்துகிற தீர்மானத்தினாலே இல்லை. அடுத்தது புருஷனுடைய சித்தம், அதாவது கணவன் ஒரு ஆண் பெண்ணுக்கு உள்ள உறவு நிமித்தமும் அல்ல. அதற்கு பதிலாக அவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் கிறிஸ்தவராய் இருப்பது உங்கள் பக்தியினாலோ உங்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தினாலோ அல்ல, நீங்கள் தேவனாலே பிறந்தவர்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இயேசுவை குறித்து வசனம் 14 சொல்லுகிறது, அந்த வார்த்தை, ஆதியிலே இருந்த இயேசு என்கிற வார்த்தை, பிதாவின் வாயிலே இருந்த வார்த்தை, சகலத்தையும் உண்டாக்கின வார்த்தை, ஒளியாக வெளிப்பட்ட வார்த்தை, ஜீவனை கொண்டிருந்த வார்த்தை, பிரகாசிப்பிக்கிற வார்த்தையாகிய இயேசு மாம்சமாகி நம்மை போல மனிதனாக இந்த பூமிக்கு வரும்போது அவர் கிருபையினால் நிறைந்தவர், சத்தியத்தினால் நிறைந்தவர். கிருபையின் ரூபம், சத்தியத்தின் ரூபம் யார் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவர் திடீரென்று தோன்றி திடீரென்று மறைகிற ஒரு அவதாரம் அல்ல.
அவர் மனிதனாக பூமியிலே வாழ்ந்தவர். ஆகவே அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஆகவே இந்த இயேசுவை நாம் தொடர்ந்து ருசிக்கிறவர்களாக, அனுபவிக்கிறவர்களாக வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.